அனைவருக்கும் அன்பு வணக்கம். kubendhratv வழங்கும் singaravelan இன் ஒரு பக்தனின் கதை. இந்த கதையினுடைய தொடரில் குருநாதன் தன்னுடைய எக்ஸ்போர்ட் கம்பெனியில் மேனேஜர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவருடைய நண்பர் தான் அந்த எக்ஸ்போர்ட் கம்பெனியினுடைய ஓனர், முதலாளியாக இருக்கார். ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள் தான். அந்த கம்பெனியில் சன் சொந்தக்கார பொண்ணு சிவகாமி அப்படிங்கிற பொண்ணு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அவருடைய அப்பா சிவகாமியை பற்றி ஒரு நாள் மாலை நேரத்தில் டீ கடையில் சொல்லிட்டு போனதுன்னு, சரி நம்ம உறவுக்கார பொண்ணாச்சே அப்படின்ட்டு கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க ஆரம்பிக்கிறாப்புல. ஒரு கொஞ்ச நாளில் அந்த பொண்ணு மேலே ஒரு ஈர்ப்பு வந்து ஒரு காதல் வந்த மாதிரி வந்துடுது. எந்நேரமும் சிவகா சிவகாமியை பற்றி அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது தன்னுடைய நண்பர் முதலாளி ஏன் இப்படி இருக்க, என்ன விஷயம்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நம்ம உறவுக்கார பொண்ணுங்க தான் வேலை செய்து எங்கள் அப்பா சொல்லிட்டு போனார், என்னமோ அந்த பொண்ணை பார்க்கும்போது அந்த பொண்ணு மேலே ஒரு அன்பு பாசம் வந்துருச்சு அப்படின்னு. புரியுது புரியுது, இப்படித்தான் அன்பு பாசம் ஆரம்பிக்கும், கடைசியில் அது காதலாக கூட போகும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தன் நண்பன் குருநாதன் சொல்கிறாப்புல. உடனே தன்னுடைய நண்பர் முதலாளியாக இருக்கிறவர், சரி எதுக்கும் நீ அந்த பொண்ணையே காதலிச்சு அப்புறம் வந்து கல்யாணத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எதுக்கும் அந்த பொண்ணுடைய ஜாதகத்தை வாங்கினீங்கன்னா நம்ம ஜோதிடர் இருக்கார், ஜோதிடர்கிட்ட போய் உன் ஜாதகத்தையும் அந்த பொண்ணோட ஜாதகத்தையும் கொடுத்து பொருத்தமெல்லாம் இருக்கா, திருமணத்தை நோக்கி போகுமான்னு கொஞ்சம் விவரமாக கேட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் காதலிச்சிங்கன்னா கூட ஒரு பயனுள்ளதாக இருக்கும், அந்த காதல் வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு யோசனை சொல்கிறாரு. அந்த யோசனையினுடைய அடிப்படையில் சரி சரி இது நல்லா தான் இருக்குது அப்படின்ட்டு சிவகாமியுடைய ஜாதகத்தை எப்படி எடுக்கிறதுன்னு ரெண்டு பேரும் யோசித்து திட்டம் போடுறாங்க. அப்படி திட்டம் போடும்போது பயோடேட்டா கேட்குற மாதிரி கேட்டு அதில் பிறந்த தேதி, பிறந்த ஊரெல்லாம் குறிப்புகள் இருக்குது. அதில் பிறந்த நேரத்தையும் கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்லுது, பயோடேட்டா எதுக்கு ரெசியூம்லாம் பிறந்த நேரத்தை குறிக்கணும் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை அது ஒரு காரணமாக தான் கேட்குறேன், அதையும் கொடு அப்படின்னு கேட்கும்போது அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி, என்னப்பா பிறந்த நேரத்தையெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு ஒன்று யாருமா கேட்டது, அதான் அந்த மேனேஜரு குருநாதர் அப்படின்னு ஒன்று அவங்க அப்பாவும் புரிச்சுட்ட புரிஞ்சுக்கிட்டாரு. நம்ம டீ கடையில் பார்க்கும்போது நம்ம சொந்தக்கார பொண்ணு தானே அறிமுகப்படுத்தினதுனால ஏதோ தம்பி ஏதோ கொஞ்சம் விவரமாக பர்சனலாக சில விஷயத்தை எதிர்பார்ப்பார் போல இருக்குதுன்னு அவரும் யோகமாக கண்டுக்கிறாரு. சரி சொந்தக்கார பொண்ணாச்சே, சரி பரவாயில்ல, பையன் வந்து சொந்தக்கார பையனாச்சே, ஏதோ விவரமாக காரண கருத்தாக தான் கேட்டிருப்பாப்புல அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு, சரிம்மா பிறந்த நேரத்தை தானே கேட்க போகிறாப்புல, வேற என்ன கேட்குறாரு, உன் பிறந்த நேரத்தை தான் சொல்லிடுற அப்படின்னு கேட்கும்போது, அதான் எனக்கு தெரியாத, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கே கேட்கும்போது, அதை காலையிலுமா இந்த மாதிரி பதினொன்று முப்பது மணி அப்படின்னு சொல்லு அப்படின்னு அவரும் ஒரு யோகமாக கொஞ்சம் டவுட் படுறாரு. சரின்ட்டு அந்த சொல்லி முடித்தோடனே அது பதினொன்று முப்பது காலையில் அப்படின்ட்டு குருநாதர்கிட்ட சொன்னோன்னே அவங்களும் குறிப்பு எடுத்துக்கிறாப்புல. சரி நீங்களாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருங்க, நானும் நண்பரும் வெளியே முக்கியமான வேலையாக இருக்குது போயிட்டு வர்றேன் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே ஜோதிடரை பார்க்க வர்றாங்க. ஜோ ஜோதிடர் ஆஃபீஸுக்கு போயிட்டு ஜோதிடர்கிட்ட குருநாதருடைய ஜாதகத்தை கொடுத்துட்டு, இந்த பொண்ணோட ஜாதகத்தையும் கணிங்க, நம்ம உறவுக்கார பொண்ணு தான் அப்படின்னு சொல்ல, சரி அப்படின்ட்டு அவர் கம்ப்யூட்டரில் போட்டு பார்த்து பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த ஊரெல்லாம் போட்டு பார்த்து ஒரு ஜாதகத்தை கணிச்சு எடுக்கிறார். எடுத்துட்டு இந்த ரெண்டு ஜாதகத்துக்கு பொருத்தமெல்லாம் இருக்கா பாருங்க அப்படின்னு சொல்லும்போது ஜோதிடர் நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. சரி அப்படின்ட்டு குருநாதருடைய ஜாதகத்தையும் சிவகாமி அந்த உறவுக்கார பொண்ணோட ஜாதகத்தையும் கணிச்சு எல்லாம் பார்த்து திருமண பொருத்தம் ஜாதக பொருத்தமெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாரு ஜோதிடர். சொன்னால் தப்பாக எடுத்துக்காதீங்க தம்பி, நீங்கள் ஒரு காரணத்துக்காகத்தான் கேட்குறீங்க. ஒரு பொண்ணோட ஜாதகத்தையும் பையனோட ஜாதகத்தையும் இணைச்சி பொருத்தம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போதே அது திருமணத்தை நோக்கி தான் நீங்கள் கேட்பீங்கன்னு தெரியும். ஆனால் இந்த குருநாதர் இவருடைய ஜாதகத்துக்கு இந்த பொண்ணோட ஜாதகம் பொருத்தம் இல்லை, அது வந்து ஜாதக பொருத்தம் இல்லை, திருமண பொருத்தம் இல்லை, இது செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னோன்னே தன்னுடைய நண்பர் முதலாளியாக இருக்கிறவர் தன்னுடைய நண்பர் குருநாதர்னை கொஞ்சம் சோகமாக பார்க்குறாரு. என்னப்பா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு. சரி இங்கே ஜோதிடருக்கு முன்ன தான் வருத்தத்தை எல்லாம் தெரியப்படுத்த வேண்டாம், இவர் சொல்கிற க குறிப்புகளையெல்லாம் கேட்டுட்டு நம்ம அப்புறம் யோசிச்சுக்குவோம் அப்படின்ட்டு ஜோதிடர்கிட்டையும் அந்த ஜாதக குறிப்புகள்லாம் வாங்கிட்டு, நன்றி ஜோதிடர், மறுபடியும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் வர்றோம் அப்படின்ட்டு அவருக்கும் ஒரு மரியாதை செலுத்தி சொல்லிட்டு ரெண்டு பேரும் வெளியே வர்றாங்க. வெளியே வந்து அப்படியே பைக்கில் வந்துட்டு இருக்கும்போது குருநாதர் பேசாமல் அமைதியாக மௌனமாக வந்துட்டு இருக்காப்புல. அவன் ஃப்ரெண்டு பைக் ஓட்டிகிட்டு போனவர், என்ன சத்தத்தையே காணோம் அமைதியாக இருக்கிற, பின்னால் தான் உட்காந்துருக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது, முதுகு தட்டி ஆமாம் ஆமாம் அப்படின்றாப்புல. சரி, அது கூட முதுகு தட்டி தான் சொல்லணுமா, ஆமான்னு ஒரு வார்த்தை சவுண்டே வரலையே, சரி எதுக்கும் டீ காஃபி எதாவது சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ஹோட்டல் கடையில் பக்கத்தில் டீ கடையில் நிறுத்துறாப்புல. டீ கடைக்கு போயிட்டு ரெண்டு பேரும் டீ சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் டீ சாப்பிட்டுக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் சோகமாக இருக்க, என்ன பிரச்சனை அப்படின்னு குருநாதர் சொல்கிறார், என்ன பிரச்சனையா, வந்ததே பிரச்சனையாக தான் போச்சு, ஏன்டா ஜாதகத்தை பார்த்தேன்னு ஆகி போச்சு, பொருத்தம் இல்லைன்னு சொல்லிட்டாரு ஜோதிடர். நான் ரெண்டு மூணு நாள் அந்த பொண்ணைவே நினச்சி மனசுக்குள்ளே என்னென்னமோ கற்பனை பண்ணிட்டேன். ஒரு ஆறு மாதம் கழித்து சொந்தமாக கம்பெனி வைக்கலாம், அந்த கம்பெனியினுடைய நிர்வாகத்தை அந்த பொண்ணு கவனிச்சுக்கும், காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கலான்னு என்னென்னமோ கற்பனைகள்லாம் பண்ணிட்டேன். திடுதுப்புன்னு பார்த்தா ஜோதிடர் கல்யாணத்துக்கெல்லாம் ஒத்து வராது, பொண்ணோட ஜாதகம் சரியில்லைன்னு சொல்லிட்டாரு, அதை மன வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, சரி சரி கவலைப்படாத, அப்புறம் இதுக்கெல்லாம் வந்து உண்மை தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம் ஏன் பயப்படணும், நீ தெரியாதனமாக கா நாலு நாள் காதலிச்சதுக்கு மனசு அப்செட் ஆகிட்ட, சும்மா ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அந்த பொண்ணை காதலிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஜாதகத்தை பார்த்து நீ என்னதான் காதலிச்சாலும் இந்த பொ வந்து திருமண பொருத்தம் ஜாதக பொருத்தமெல்லாம் இல்லை, கல்யாணத்துக்கெல்லாம் செட் ஆகாதுன்ட்டுனா இன்னும் மனசு வேதனை அடையும்பா, அதனால் ஆரம்பத்திலேயே தெளிவு பண்ணிக்கிறது நல்லதாக போச்சுன்னு நினச்சிக்கா அப்படின்ட்டு நான் நண்பர் சொல்கிறாரு. என்னதான் இருந்தாலும் அவருடைய சமாதானத்தை அவரால் கே உள்வாங்கிக்க முடியல. மறுபடியும் நண்பர்கிட்ட இன்னும் நல்லா புரிய வைக்கணுங்கிறதுக்காக பல பேர் இப்படியே தான் காதலிச்சிட்றாங்க, நாள் கணக்காக வரு மாத கணக்காக வருஷ கணக்கெல்லாம் காதலிச்சு நாலு வருஷம் அஞ்சு வருஷமெல்லாம் காதலிச்சு அதுக்கப்புறம் கல்யாணத்தை நோக்கி போகும்போது அவங்களுக்கு திருமண கல்யாணம் பண்ணி பண்ணிக்கிறதுக்கான யோகம் இல்லை, திருமண பொருத்தம் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எத்தனையோ காதல் வந்து காதல் தோல்வியில் முடியுது, கல்யாணத்தில் போய் முடியறதில்ல. அதனால தான் எதையுமே முன்கூட்டியே ஜாதகமெல்லாம் பார்த்துட்டு அந்த ஜாதகத்திலேயே இந்த பையனை கல்யாணம் கல்யாணம் பண்ணுறது யோகம் இருக்கா, காதலிக்கிறது கூட யோகம் இருக்காங்கிறத கூட ஜாதகத்தில் பார்த்து முடிவு பண்ணதுக்கப்புறம் அந்த பொண்ணை காதலிச்சு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி திருமண பொருத்தமெல்லாம் பார்த்து குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கா அப்படின்னு பார்த்து பயணிக்கிறது கூட நல்லது, புத்திசாலித்தனம் தான்ப்பா. இந்த ஜோதிடம் ஜோதிட பாதையில் நாம் விழிப்புணர்வாக இருக்கணும். ஜோதிடத்தினுடைய கிரகத்தினுடைய தாக்கத்தில் தாக்கத்தில் தான் மனிதர்கள் இயங்கிட்டு இருக்காங்க. அப்போது நமக்கு நம்ம ஜாதகத்தில் காதலிக்கிற யோகம் இருக்கா, காதலிச்சு கல்யாணம் பண்ணுறதுக்கு யோகம் இருக்கா, இல்லை கல்யாணம் பண்ணும்போது பல விதமான பிரச்சனைகள் எதிர்ப்புகள் வருது, அப்படி எதிர்ப்புகள் இல்லாமல் கல்யாணம் பண்ண முடியுமா, அப்படியே கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் கணவன் மனைவியுடைய பந்தங்கள் கடைசி வரைக்கும் ஒத்துமையாக இருக்கா, இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் தெரியும்பா. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஆரம்பத்திலேயே தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறது நல்லது தான். ஏதோ என்ன எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் நான் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு நண்பர் வந்து ஒரு ஆறுதல் சொல்லி தன் சக நண்பனை குருநாதரை அழைச்சிட்டு அப்படியே அலுவலகத்துக்கு வர்றாப்புல. அலுவலகத்துக்கு வந்ததுக்கப்புறம் அப்படியே சோகமாக அமைதியாக உட்காந்துட்டு இருக்காரு. இப்போ அந்த சிவகாமி பொண்ணு குருநாதர் மேலே தன்வசப்பட்டு காதல் வாய்ப்பட்டு அவன் மனசுக்குள்ளேயே காதலை வளர்த்திக்கிறான். இது குருநாதருக்கு தெரியல. குருநாதர் வந்து அந்த பொண்ணோட ஜாதகம் நல்லா கூடி வந்து பொருத்தம் நல்லா இருந்ததுன்னா காதலிக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவோட இருந்த அந்த ஆசை நிராசையாக மாறிடுச்சு. அந்த முடிவை கைவிட்டுட்டாரு. ஆனால் அந்த பொண்ணு இந்த விவகாரம் விவகாரமெல்லாம் தெரியாமல் குருநாதர் மேலே காதல் வாய்ப்பட்டு அனுதினமும் ஒவ்வொரு நாளும் மனசுக்குள்ளேயே தன் காதலை வளர்த்திக்கிறான். இதுதான் நேயர்களே இந்த வாரத்தினுடைய கதையினுடைய தொடர். அடுத்த வாரத்தினுடைய தொடர் இவர்களுடைய வாழ்க்கை எப்படி போகிறது, என்னென்ன பிரச்சனைகள் சந்திக்கிறார்கள் என்பதையெல்லாம் அடுத்த வாரத்தில் நாம் விரிவாக விவரமாக பார்ப்போம். இது ஜோதிடம் சார்ந்த கதை. murugan பக்தி நிறைந்த முருகனுடைய அருளால் நடக்கின்ற ஒரு பக்தி சார்ந்த ஜோதிடம் சார்ந்த கதை. தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். singaravelan இன் ஒரு பக்தனின் கதை. நன்றி, வணக்கம்.